கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 10/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை, வளர்பிறை துவாதசி. அதிகாலை 1 மணி 16 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை திரியோதசி. பூர நட்சத்திரம் பிற்பகல் 2 மணி 6 நிமிடங்கள் வரை, பின் உத்திர நட்சத்திரம். தியாகியம் 39.37 நாளிகைக்கு சித்த யோகம், 20.01 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று மதன திரையோதசி. பழனி ஸ்ரீ ஆண்டவர் திருக்கல்யாணம். இன்று பிரதோஷம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரியின் நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: திருவோண நட்சத்திரம் பிற்பகல் 2 மணி 6 நிமிடங்கள் வரை, பின் அவிட்ட நட்சத்திரம். திதி திரையோதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 6 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மீன லக்னம். இருப்பு 0 நாளிகை 34 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் நன்மை, ரிஷபம் லாபம், மிதுனம் குழப்பம், கடகம் ஆக்கம், சிம்மம் அசதி, கன்னி நன்மை, துலாம் சாந்தம், விருச்சகம் ஜெயம், தனுசு உயர்வு, மகரம் வெற்றி, கும்பம் வரவு, மீனம் புகழ்.